ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க, உம்முடைய வசனங்களை கேட்க நீர் எங்களுக்கு கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இன்னைக்கப்பா வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும். தெய்வீக கிருபை உள்ளவராய் இருக்க, தெய்வீக அபிஷேகம் உள்ள மக்களாய் இருக்க நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்குப்பா யாரெல்லாம் கடந்து வர வேண்டி இருக்குதோ அந்த மக்களை நீர் கொண்டு வருவதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் இப்போ வசனத்தை தியானிக்க கடந்து செல்லுகிறேன். உம்முடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தர பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அப்போஸ்தலர்கள் ஒன்பதாம் அதிகாரம் അതിന്റെ ஒன்பதாமத்து வசனம் நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர்கள் ஒன்பதாம் அதிகாரம் അതിന്റെ ஒன்பதாமത്തെ வசனம். அவன் மூன்று நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். இங்கே சவுல் மூணு நாளுகளாய் எதுவுமே சாப்பிட முடியாதவனாய் இருக்கிறான். மூணு நாளுகளாய் அவனுடைய பார்வையும் அவனுக்கு இல்லாமல் இருக்கிறான். அநேகர் இந்த நாளுகளில் இயேசுவையும் கர்த்தருடைய விசுவாசத்தையும் மறுதலிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அநேகர் தேவனுக்கு விரோதமாய் எழும்புகிறான். இந்த நாடுகளில் தேவனுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி அவங்களையே அவங்களுடைய அவங்களுடைய குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் அது ரொம்ப கஷ்டமான நிலைமையை கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பிள்ளைகளே, சவுல் சபைக்கு விரோதமாய் எழும்பினவன். இயேசுவை யாரெல்லாம் நம்புதோ அவங்களை எல்லாம் பிடிச்சு கெட்டி அடிக்கிறதுக்கும், அதே இந்த விசுவாசத்தில் யாரெல்லாம் இயேசுவை யாரெல்லாம் நம்பிக்கை வைக்கிறதோ அவங்களே அடிக்கிறதுக்கும் இடிக்கிறதுக்குமாக அதை இவங்கள் கடந்து வந்திருக்கிறார். இந்த சவுல் சபைக்கு விரோதமாய் எழும்பின மகன். அவன் தமஸ்கோஸ்குள்ள வரும்போதே அவனுடைய கண் பார்வை போய்விடுகிறான். ஒரு மனிதனுக்கு கண் பார்வை இல்லை என்றால் அவனுக்கு எதுவுமே செய்ய முடியாது. அங்கே என்ன இருக்கிறார், எப்படி போனோம்? அன்னைக்கு இவங்களெல்லாம் குதிரையில் பயணம் பண்ணி கொண்டிருக்கிற மக்கள். அப்போ இந்த குதிரையில் பயணம் பண்ணி இந்த சபைகள் எங்கே இருக்குதோ, விசுவாசிகள் எங்கே இருக்குதோ, அவங்களெல்லாம் பிடிச்சு கட்டலாம், அந்த மக்களை எல்லாம் கொலை பண்ணலாம்னு சொல்லி கடந்து போகுதவனே இயேசு தொடுகிறார். இந்த நாளுகளில் கர்த்தர் பிள்ளைகளே, இயேசு நம்மை தொடுவார். கர்த்தர் நம்மை தொட முடிகிறவர். நாம் விரோதமாய் எழும்புதவங்களுக்கு அநேகருக்கு மன்னிப்பு கொடுக்கிறார். தேவன் சில நேரத்தில் சும்மாவே இருக்க மாட்டார். இங்கே சவுலுடைய விஷயத்தில் சவுல் தேவனுக்கு விரோதமாய் எழும்புகிறார். சவுல் சபைக்கு விரோதமாய் எழும்புகிறார். விசுவசிக்குதா கர்த்தருடைய பிள்ளைகளை பிடிச்சு கெட்டதுக்கும் அவங்களை அடிக்கிறதுக்குமாக புறப்பட்டு போன ஒருவன் இந்த நாளுகளில் அவனுடைய கண் பார்வை போய்விடுகிறது. அவனுக்கு எதுவும் பார்க்க முடியாத மூணு நாளுகளாய் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு எதுவுமே குடிக்க முடியாது, எதுவுமே சாப்பிட முடியாது இருக்கிற ஒரு சூழ்நிலை. அவன் புசியாமலும் குடியாமலும் இருந்திருக்கிறான். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாய்களிலிருந்து தேவனுக்கு விரோதமாய் எந்த வார்த்தைகளும் வரக்கூடாது. நம்முடைய வாய்களிலிருந்து தேவனுக்கு விரோதமாய் எந்த வார்த்தைகளும் வரக்கூடாது. கர்த்தர் அது செய்யுமா? ஆண்டவர் இப்படி செய்யுமா? கர்த்தரால் முடியுமா? கர்த்தர் அதை செய்து முடிக்குமா? அவரு எதுக்கு நாம் நம்பிக்கை வைக்கணும்? எதுக்குடா ஜெபிக்க போனோம்? இப்படி எல்லாம் கேட்குது அநேகர் இருக்கிறோம். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் பேசுத ஓரோ வார்த்தைகளும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் தேவனுக்கு விரோதமாய் எழும்பக்கூடாது. தேவனுக்கு விரோதமாய் எழும்பின சவுல் இந்த மூணு நாளுகளும் அவன் குடியாமலும் அதை புசியாமலும் சாப்பிடாமலும் அவன் இருக்கிறான். கர்த்தர் பிள்ளைகளே, பார்வையற்றவனாய் காணப்பட்டிருக்கிறது. பத்தாமத்து வசனத்தில் நாம் வாசிக்கும் போது அனனியா என்று பெயருள்ள சிஷ்யன் இருந்தான். அந்த சிஷ்யனுக்கு ஆண்டவர் தரிசனமாகிறார். அனனியாவே என்று கூப்பிடுகிறார். அப்போ இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் பரலோகத்திலேக்கு ஏறும் போதுதான் இந்த விஷயம் நடக்கிறார். சீஷர்கள் அங்க அங்க போய் தேவனோட வார்த்தைகளை சொல்லுத நாட்கள்.
அப்போ கர்த்தர் இயேசு இவங்களுக்கு தரிசனமாகிறார். யாருக்கு தரிசனமாகிறார்? அனன்யாவுக்கு தரிசனமாகிறார். ஹல்லேலூயா. அப்போ இன்னைக்கும் ஆண்டவர் மக்களுக்கு தரிசனமாக முடிகிறவராய் இருக்கிறது. ஆண்டவர் இன்னைக்கும் நம்மை தொட முடிகிறவராய் இருக்கிறது. கர்த்தர் இந்த நாளுகளில் நமக்கும் விடுதலை கொடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறது. இங்கே அனன்யாவே என்று கூப்பிடுகிறார். அனன்யாவே என்று கூப்பிடும் போது அவர் அடியன், இதோ அடியன் என்றார். ஞான் இதா என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இயேசு அதே கர்த்தர் இவரோடு பேசுகிறார். நீ எழுந்து நீ இந்த சவுல் என்று சொல்லுத ஒருவன் மூணு நாளுகளாய் பார்வையற்றவனாய் இருக்கிறார் என்றும், அவனை போய் சந்திக்க வேண்டும் என்றும், அவனுக்காக ஜெபிக்க வேண்டும் என்றும், அவன் எங்கே இருக்கிறார் என்றும் இயேசு இந்த அனனியாவோடு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் கர்த்தர் நம்மோடு கூட பேச முடியுத தேவன். இன்னைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேச முடியுத தேவன். அந்த அனன்யாவுக்கிட்ட ஆண்டவர் பேசுகிறார். அனனியாவே, நீ எழுந்து இந்த சவுலே போய் செபிக்க வேண்டும். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் அநேக நாளுகள் ஆண்டவருக்கு விரோதமாய் பேசி இருக்கலாம். ஆண்டவருக்கு விரோதமாய், ஊழியங்களுக்கு விரோதமாய், தேவனுக்கு விரோதமாய் பேசும்போது கர்த்தர் நம்மை தொடுதவராய் இருக்கிறார் என்று நாம் அதை அதை அது நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நாளுகளில் மூன்று நாளுகளாய் சவுல் எதுவுமே சாப்பிடாமல் எதுவுமே குடியாமல் அவன் பார்வையற்றவனாய் இருக்கும் போது, நீ எழுந்து நேதற்கு எண்ணப்பட்ட தெருவுக்கு போனோம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீ அங்கே யூதாவின் வீட்டிலே தர்சூசு பட்டணக்காரனாகிய சவுல் என்று பேருள்ள ஒருவனை தேடு என்று சொல்லுகிறார். அப்போ இந்த அனனியாவுக்கு சவுல் யார் என்று தெரியாது, சவுல் எங்கே இருக்கிறார் என்று தெரியாது. பட் இந்த அனனியாவுக்கு சவுல் சபையை அடிக்கிறவன், ஒடுக்குறவன், மக்களை அதை துரத்துகிறார் என்றெல்லாம் தெரியும். என்றாலும் இந்த சவுல் இருக்கிற இடம் இவருக்கு அனனியாவுக்கு தெரியாது. கர்த்தர் சொல்லுகிறார், அனனியாவே, நீ புறப்பட்டு போ, நீ போய் யூதாவின் வீட்டிலே தர்சூசுகாரனாய சவுல் அங்கே இருக்கிறது. அப்போ இந்த சவுலை போய் தேடு என்று சொல்லுகிறார். அவன் இப்போ கண் பார்வை இல்லாதவனாய், இப்போ குடிக்காதையும் சாப்பிடாமலும் இருக்கிற ஒருவனாய் அவன் ஜெபிச்சு கொண்டே இருக்கிறார் என்று சொல்லுகிறான். அப்போ சபைக்கு விரோதமாய் எழும்பினவன், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பினவன் இப்போ ஆண்டவரோடு ஜெபிக்கிறான், கர்த்தரோடு கூட ஜெபிக்கிறான். ஏனென்றால் அவனுக்கு பக்கத்தில் என்ன இருக்கிறார், யார் இருக்கிறார் என்று தெரியாது, எங்க போனவன்னு தெரியாது, திடீர்னு கண் பார்வை இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நாம் தேவனுக்கு விரோதமாய் பேசுதவங்களாய் மாற்றப்படக்கூடாது. நம்மை உருவாக்கிய ஒரு தேவன் உண்டு, நம்மை வழி நடத்துத ஒரு தேவன் உண்டு. அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறது. அவர் என்னையும் உங்களையும் வழி நடத்துதவராய் இருக்கிறார். சில நேரத்தில் பலவீனதைகள் வரும்போது, கண்ணீரான சூழ்நிலைகள் வரும்போது, கஷ்டங்கள் நம் வீடுகளில் வரும்போது நாம் சில நேரத்தில் ஆண்டவருக்கு விரோதமாய் பேசும். அது நமக்கு விரோதமாய் மாற்றப்படக்கூடாது. அதனாலே தேவனுக்கு முன்பாக விசுவாசம் உள்ளவராய் நாம் காணப்படட்டும். இந்த நாளுகளில் அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வருவார் என்று இந்த சவுலுக்கும் தேவன் சொல்லுகிறான். அப்போ தேவன் கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை செய்யும் போது அனன்யாவுக்கும் சொல்லுகிறான், தேவனுக்கு விரோதமாய் எழும்பின சவுலுக்கும் சொல்லுகிறான், சவுலே, உன்னை குணமாக்குவதற்காக ஒரு தேவனுடைய பிள்ளை வருவார், அவன் உன்னை தொடுவார், அவன் உன்னை குணமாக்குவார், அவன் அதே உன்மேல் கை வைக்கும் என்று சொல்லி ஒரு தரிசனத்தை சவுலுக்கும் கொடுக்கிறான். இந்த நாளுகளில் சவுல் ஜபத்தோടെ ஆயிருக்கிறான். தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு முன்பாக இருக்கும் போது அவர் நம்மோடு கூட பேச முடியுத தேவன் என்று நாம் நம்பிக்கை வைக்க. அவர் நம்மை தொட முடியுதவர், அவர் நம்மை பார்க்க முடியுதவர். இந்த நாளுகளில் அதே கர்த்தர் இந்த உலகத்தில் அதே உயிரோடு இருந்து அவர் சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் பரலோகத்திலேக்கு ஏறும் போது அதிலிருந்து சீஷர்களை தான் தேவனுடைய வார்த்தைகளை அறிவிக்கிறார். இந்த சீஷர்கள் தேவனுடைய வார்த்தைகளை அறிவிக்கும் போதுதான் அநேக மக்கள் தேவனை சார்ந்து தேவனை விசுவசித்து கடந்து வந்திருக்கிறார். அப்போ இந்த சீஷர்கள் தேவனுடைய வார்த்தைகளை தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லும் போது அநேக மக்கள் கர்த்தருடைய விசுவாசத்தில் கடந்து வந்திருக்கிறது. இந்த நாளுகளில் தான் விரோதமாக ஒருவன் எழும்பி இருந்தது, இந்த சவுல் எழும்பி இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, சவுலே குணமாக்க அனன்யா வரும் என்றும் அந்த அனன்யாவை தேவன் அனுப்புவார் என்றும் ரெண்டு பேருக்கும் தெரிகிறது. அனன்யாவுக்கும் தெரியும், சவுலுக்கும் தெரியும். இங்கே பதிமூணாவது வசனத்தில், ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகள் செய்தான், அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டேன் என்று அனே அனன்யா சொல்லுகிறார். அனன்யா என்ன சொல்லுகிறார்? இவன் இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள அநேகம் பரிசுத்தவான்களை, தேவனுடைய பிள்ளைகளை அது எத்தனையோ பொல்லாங்குகள் செய்திருக்கிறார் என்று தேவனோடு கூட சொல்லுகிறார். ஆண்டவரே, இந்த மனுஷனுக்காக நான் ஜெபிக்க போனோமா? இந்த சவுலுக்காக நான் ஜெபிக்க போனோமா என்று அனன்யா கேள்வியை எழுப்புகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சவுலே பார்த்தால் எல்லாரும் பயப்படும். அந்த நாளுகளில் சவுலை பார்த்து எல்லாரும் பயப்படும். ஏனென்றால் அவன் கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பின மகன், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அநேகம் பொல்லாங்குகள் செய்தவனாய ஒருவன். இங்கே பதினாலாவது வசனத்தில், இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுத யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறார் என்றார். இங்கே இங்கேயும் அவன் வந்து அநேக மக்களை கட்டும்படி பிரதான ஆசாரியர்களால் அவன் அதிகாரம் பெற்று கொண்டிருக்கிறார் என்று அனன்யா சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த சவுல் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு அநேக மக்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்த ஒருவன் என்று அனன்யா கேள்விப்பட்டிருக்கிறது. அனன்யா இங்கே சொல்லுகிறார், ஆண்டவரே, ஏன் நம்ம அந்த மகனுக்கு பக்கத்தில் கடந்து செல்ல, அவன் அநேகரே அதே பொல்லாங்குகள் செய்தவன், அநேகருக்கு விரோதமாய் எழும்பினவன், இப்போ இந்த தேசத்திலும் வந்து இங்கேயுள்ள கர்த்தருடைய பிள்ளைகளை அதை ஒடுக்குறதுக்காக, அடிக்கிறதுக்காக, கட்டுறதுக்காக கடந்து வந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த விரோதமாய் இருந்தவனை ஒரு புது வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வருகிறார். அனன்யா தேவன் சொல்லுதபடியே அங்கே கடந்து செல்லுகிறது. அவன் மேல் கை வைக்கிறது. அவன் மேல் கை வைத்து ஆண்டவரே இவனுக்கு குணமாக்கட்டும் என்று சொல்லும் போது அவனுடைய கண் பார்வை திறக்கப்பட்டது. கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் அனன்யா தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி அங்கே கடந்து செல்லுகிறான். தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவன் அங்கே கடந்து சென்று இந்த சவுலுடைய மேல் கரத்தை வைக்கிறான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகள் அவனுடைய கண் பார்வை திறக்கப்பட்டது. இன்னைக்கு அநேக மக்கள் தேவனுக்கு விரோதமாய் பேசுறது அநேகர் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பும் போது அது இயேசுவுக்கு விரோதமாய் எழும்புகிறார் என்று இங்கே வசனத்தில் நாம் பார்க்கிறது. பதினெட்டாமத்து வசனம் வாசிக்கும் போது, உடனே அவன் கண்களில் இருந்து மீன் செதல்கள் போன்றவைகள் விழுந்தது என்று சொல்லுகிறார். மீன்களுடைய மேலே ஒரு சிதல்கள் மாதிரி இருக்கும், செதல்கள் மாதிரி இருக்கும். அப்படியே அவனுடைய கண்களில் இருந்து அதை மீன் செதல்கள் போன்றவைகள் விழுந்தது என்று சொல்லப்படுகிறது. அவன் பார்வை அடைந்து எழுந்திருந்து ஞான ஸ்நானம் பெற்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாளுகளில் சவுலாய் இருந்த ஒருவன் அவன் பவுலாய் மாற்றப்பட்டு சபைக்கு அநேக பெரிய ஒரு தூணாய் அவன் காணப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, விரோதமாய் எழும்பினவனே தேவன் அவனோடு கூட பேசும்போது அவன் தேவனுக்கு பிரியமுள்ள மகனாய் மாற்றப்பட்டிருக்கிறான். கர்த்தர் பிள்ளைகளே, அவனுடைய கண்கள் பார்வை அடைந்தவனாய் அவன் எழுந்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு தேவனுடைய ஊழியக்காரர்களோடு சேர்ந்து அநே ஒரு பெரிய அப்போஸ்தலராய் அவன் மாற்றப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, அவனை வைத்து அநேகம் சபைகளை எழுப்ப, அநேக மக்களை எழுப்ப இயேசுவுக்கு முடிந்தது என்று காணப்படுகிறான். அங்கே பத்தொன்பதாமത്തെ வசனம் வாசிக்கும் போது அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான் என்று காணப்படுகிறது. கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் அநேகர் அதே பலவீனதையோடு காணப்படுகிறார். தேவன் நம்மை பலப்படுத்துதவனாய் இருக்கிறது. கர்த்தர் நம்மை பலப்படுத்தி வழி நடத்துதவராய் இருக்கிறது. நாம் அவரை விசுவசிக்கட்டும். இந்த நேரத்திலும் தேவன் நம்மை பார்க்கிறவராய், தேவன் நம்மை தொடுதவராய், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறவர். இங்கே ஒரு சவுல் சபைக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறது. அந்த சவுலை பவுலாய் மாற்றி கர்த்தருடைய ஊழியத்தில் கொண்டு வந்த ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்திருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நமக்கு விரோதமாய் எழும்பும் போது, அநேகர் ஊழியங்களுக்கு விரோதமாய் எழும்பும் போது அது இயேசுவுக்கு விரோதமாய் எழும்புகிறது என்று நமக்கு தெரியுது. கர்த்தர் பிள்ளைகளே, நாம் எந்த ஊழியங்களுக்கு விரோதமாயோ தேவனுக்கு விரோதமாயோ நம்முடைய வார்த்தைகள் நாம் சொல்லாது இருக்கட்டும். இந்த நாடுகளில் கர்த்தர் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு தேவன் நம்முடைய குடும்பங்களை பலப்படுத்தி வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா நீர் கொடுத்த வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உமக்கு விரோதமாய் பேசாதபடிக்கு, நாங்கள் சபைகளுக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு நீர் எங்களை பலப்படுத்துதகைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் கர்த்தரே, ஒரு விரோதமாய் எழும்பினவனே மனம் திரும்ப வைத்து நீர் உம்முடைய ஊழியத்திலே பயன்படுத்தியதை குறித்து நாங்கள் கேட்டிருக்கிறார். தேவனே, இந்த நாளுகளில் இப்போதும் உம்மாலே தொட முடியும். இந்த நாளுகளில் உம்மாலே எங்களை எங்களோடு பேச முடியும் என்று நாங்கள் நம்பிக்கை வைக்கிறேன். தேவனே, உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதியும், வியாதிகளிலிருந்து விடுவியும், குடும்ப பிரச்சனைகளிலிருந்து விடுவியும். இந்த நாடுகளில் யாரெல்லாம் பலவீனதையோடு இருக்குதோ அவங்களுடைய பலவீனதைகளை இயேசுவே நீர் மாற்றுதகமைக்காக ஸ்தோத்திரம். மன கவலைகளை நீர் மாற்றட்டும், கண்ணு நீரான சூழ்நிலைகள் மறையப்படட்டும். இயேசுவே, உம்முடைய மேல் உள்ள விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த மக்கள் முன்னாடி கடந்து வர நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஓரோ கிராமங்களிலிருந்து இப்போ இந்த வார்த்தைகளை கேட்கிற ஓரோ மக்கள் மேலும் உம்முடைய பிரசன்னம் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பட்டும், தேவ வல்லமையால் நிரப்பி நீர் ஆசீர்வதியும். எல்லா சாத்தாண்டு கிரியைகளை, எல்லா அந்தகாரத்தின் கிரியைகளை, எல்லா எதிர் சக்திகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் எரிச்சு மாற்றி ஜெயம் எடுக்கிறேன். இந்த நேரத்தில் கர்த்தரே, உம்முடைய பிரசன்னம் எங்கள் மேல் ஊற்றப்படட்டும். தேவ தூதர்கள் எங்களுக்கு சுற்றிலும் இறங்குதகவைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் யாரெல்லாம் செபிக்கிறதோ அவங்களுடைய மேல் அபிஷேகத்தின் வல்லமையை ஊற்றப்படுதகவைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தனபிதாவே, ஆமென்.